முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய ஐயா அவர்கள் சிறப்பானதொரு செயற்குழு கூட்டத்தை இங்கே மிக அற்புதமாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் தெரியும், சோதனைகளையே சாதனைகளாக்கி படைத்த சரித்திரம் படைத்தவர் நம்முடைய ஐயா அவர்கள். சில வேதனைகளை அவரை சந்திக்க நேர்ந்தாலும் அவையெல்லாம் குப்பைகளை பெருக்கி தள்ளுவதைப் போல சர்வ சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய ஒரு மாபெரும் ஆற்றல் படைத்தவர் நம்முடைய ஐயா அவர்கள். இந்த கூட்டத்திலே கூட அவர்கள் சொன்னதற்கு இணங்கத்தான் எல்லோருமே கட்சி வளர்ச்சி, அதே போல ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற அந்த மகளிர் பெருவிழா, இவை இரண்டை மட்டுமே நம் மனக்கண் முன்னால் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஐயா அவர்கள் கட்டளையிட்டார்கள். அது செய்தித்தாளிலே வந்திருப்பதை நீங்கள் எல்லாம் படித்திருப்பீர்கள். சிலருக்கு சில நேரங்களிலே சிலரால் சில தவறான வழிகாட்டுதல்கள் இருந்தாலும் என்றைக்கும் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி என்றைக்கும் நம்மை நேர்வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் நம்முடைய நிறுவன தலைவர் மாண்புமிகு ஐயா அவர்கள். ஆகவேதான் நீங்கள் இன்றைக்கு மிக குறுகிய காலத்தில் அழைத்திருந்த போதிலும் கூட all roads leads to Rome என்று சொல்லுவார்கள். எல்லா பாதைகளும் ரோமை நோக்கியே செல்லுகிறது என்று சொல்லுவார்களே, அதை போல இன்றைக்கு all roads leads to Thailapuram என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அரசியல் நிலைமைகள் ஒவ்வொரு கணமும் மாறிக்கொண்டிருக்கின்றன. அதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஐயா அவர்களை பொறுத்தளவிலே உங்களிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் இந்த அமைப்பை, வன்னியர் சங்க அமைப்புகளை, பாட்டாளி மக்கள் கட்சி அமைப்புகளை நீங்கள் கிராமந்தோறும் உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்வதனுடைய பொருளை நீங்கள் நன்கு புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். எனைத்தானும் நல்லவை செய்யின் நீங்கள் என்றிலிருந்து செயல்பட வேண்டும் என்று நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுகிறேன். மார்க்கண்டேயனை பற்றி சொல்லுகிற பொழுது என்றைக்கும் 16 என்று சொல்லுவார்கள்.
ஆக அப்படி அவர் யமனுடைய பாசவலையிலே இருந்தே எப்படி தப்பித்தார் மார்க்கண்டேயன், எப்படி என்றும் 16ஆக மாறினார் என்றால், சிவலிங்கத்தை நம்பி ஆறத் தழுவி கட்டிப்பிடித்தார்கள். எனவே என்றைக்கும் மார்க்கண்டேயனாக அவர்கள் என்றும் 16ஆக நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு ஐயாவை மறந்துவிட்டு அவர் பக்கம் நில்லாமல் எவர் பக்கம் சென்றாலும் யாரும் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவார்கள் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே ஒரு வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். ஐயா அவர்களை பொறுத்தளவிலே பல சமூக நீதி சாதனைகளை படைத்தவர். இதை நீங்கள் மக்களிடம் அன்றாடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். எந்த ஒரு சமுதாயம் தனக்காக, ஒரு சமுதாயத்திலே பிறப்பது ஒருவருக்கு பெருமை அல்ல. நான் இந்த சமுதாயத்திலே பிறந்தேன், இந்த சமுதாயத்திற்காக நான் என்ன செய்தேன் என்று ஒவ்வொருவரும் நம்முடைய மனசாட்சியை தொட்டு கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தால் ஐயா ஒருவர்தான் சமூக நீதியிலே 6 அரிய பெரிய சாதனைகளை படைத்த ஒப்பற்ற தலைவராக இந்திய பெருநாட்டிலே மிக்காரும் ஒப்பாரும் இல்லாத தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த சமுதாயம் தமிழ் சமுதாயமானாலும் சரி, அல்லது வன்னியர் சமுதாயம் அதிலே அடங்கிய சமுதாயமானாலும் சரி, அவர்கள் சமுதாயத்திற்காக எந்த தலைவர் செய்திருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது அவர் கண் முன்னாலே நிற்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய இனமான பெருந்தெய்வம் ஐயா அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்கள். ஆகவே இந்த மகளிர் மாநாட்டை இன்றல்ல, உங்களுக்கு ஒரு செய்தியை நான் இந்த நேரத்திலே நினைவுபடுத்துகிறேன். பூலான் தேவி அவர்களை அழைத்து வந்து சென்னையிலே தேனாம்பேட்டையிலே மகளிரை வந்து உயர்த்துவதற்காக மகளிர் மாநாட்டை அன்றைக்கு ஐயா அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். பூலான் தேவி அவர்கள் அந்த மாநாட்டிலே பேசுகிற பொழுது ஐயா அவர்கள் அதிலே சில வாசகங்களை குறிப்பிட்டிருந்தார். பெண்களை தெய்வமாக மதிக்க வேண்டும், பெண்களை எந்த காரணத்தை கொண்டும் அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது என்பதற்காக தொலைக்காட்சியிலே, சினிமாவிலே, மற்ற மற்ற பத்திரிகைகள் எல்லாம் ஆபாசமாக பெண்களை சித்தரிக்கின்றதை கண்டித்து அதை ஒழிப்பு மாநாடாக, மகளிர் உரிமை காப்பு மாநாடாக அன்றைக்கு நடத்தி காட்டினார். அந்த மாநாட்டிலே கலந்து கொண்ட பூலான் தேவி சொன்னது, நான் இந்த ஜனநாயக பாதைக்கு வந்து எம்பியாக ஆனேன், ஆனால் இந்திய திருநாட்டிலே நான் பல தலைவர்களை பார்த்து விட்டேன். அப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் நான் பார்க்கும் பொழுது எனக்கு சாதாரணமாக தோன்றுகிறார்கள். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்களை பார்க்கும் பொழுதுதான் பெண்களை மதிக்கின்ற ஒரே தலைவராக நான் பார்க்கின்றேன். நான் பார்த்த தலைவர்களிலே இவருக்கு ஈடு இணையான தலைவரே கிடையாது என்று நெஞ்சார பாராட்டி விட்டு சென்றார்கள். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் ஏதோ மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல, எந்த திருமணத்திற்கு சென்றாலும் சரி, எந்த பொதுக்கூட்டத்திற்கு சென்றாலும் சரி, பெண்களை நீங்கள் ஒரு பெண் குழந்தையை கூட பெண் தெய்வம் என்றுதான் சொல்லுவார்கள். ஆக அந்த அடிப்படையிலே ஐயா அவர்கள் இந்த மகளிர் பெருவிழாவை மிக சீரும் சிறப்புமாக நடத்த வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, 2026 தேர்தலிலே ஐயாதான் நமக்கெல்லாம் இன்றைக்கு பல பேரை அவர்கள் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள். உங்களை எந்த அளவிற்கு உயர்த்தி அழகு பார்க்க வேண்டுமோ அவர்களை அந்த அளவிற்கு நான் உயர்த்தி அழகு பார்ப்பேன். நான் உயர்த்தியவர்களெல்லாம் என்னை உதாசீனப்படுத்தினாலும் உங்களை இனிமேல் நான் உயர்த்தாமல் விடமாட்டேன் என்று சூளுரைத்திருக்கிற தலைவராக ஐயா இருக்கிற காரணத்தினாலே ஐயாவின் சொல்லே மந்திர சொல், அந்த சொல்லுக்கு நிகரான வேறு சொல்லில்லை என்பதை நெஞ்சிலே தாங்கி நீங்கள் அனைவரும் இன்றிலிருந்து நம்முடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை என்று சொல்லுவார்கள். அதுபோல ஐயாவை மிஞ்சிட இனி எங்கும் எப்பொழுதும் யாரும் ஒரு தலைவர் இருக்க முடியாது என்பதை இந்த நேரத்திலே உங்கள் நெஞ்சங்களிலே பதிந்து செல்ல வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில துணைத் தலைவர் திருத்தணி வைத்திலிங்க ரெட்டியார் அவர்கள். அதற்கடுத்தது மாவட்ட செயலாளர்.